ஊழல் செய்யாதவர்களை தேர்தலில் தேர்ந்தெடுக்க வேண்டும் என மாணவர்கள் மத்தியில் பேசிய தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் சட்டப்பேரவை தொகுதி வாரியாக அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் அழைத்து பாராட்டினார். மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய விஜய், நீட் மட்டும்தான் உலகமா, அதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் உள்ளன என்றார். படிப்பு முக்கியம்தான் என்றாலும் மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். வரும் தேர்தலில் வண்டி வண்டியாக பணத்தோடு வருவார்கள் என்றும் மக்களிடம் கொள்ளையடித்த பணம்தான் அது என்றும் கூறினார். காசுக்காக ஓட்டு போடும் கலாச்சாரம் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் வரும் தேர்தலில் இதுவரைக்கும் ஊழலே செய்யாதவர்களை தேர்வு செய்யுங்கள் என்றும் கூறினார்.
ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள். ஜனநாயக கடமையை சரியாக செய்கிறதுனா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. அதுதான் அந்த கடமை.
மாணவர்களிடம் சாதி மத சிந்தனை கூடாது என்றும் பெரியாருக்கே சாதி சாயம் பூசி UPSC தேர்வில் கேள்வி கேட்கிறார்கள் என்றும் அவர் சாடினார். பெரியாருக்கு சாதி சாயம் பூச முற்படுவது கண்டனத்துக்குரியது என்றும் விஜய் சாடினார்.